நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சி இன்றைக்கு நமக்காக சுபாஷினி வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் சுபா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மீனாட்சி, நல்லா இருக்கேன்.
ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு தர போறீங்க?
இன்னைக்கு உடச்சி விட்ட முட்டை குழம்பு, முட்டையில் அடை.
ஓகே
கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க. இதில் கொஞ்சம் போல் ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு சூடாகட்டும். நல்லா சூடாகுது. எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோன்னு வெங்காயத்தை போட்டு வதக்குவோம்.
ஓகே. ஸோ முட்டை அப்படியே பண்ணுறதுக்கும் அந்த உடச்சி விடுறதுக்கும் அது ஒரு டேஸ்ட் இருக்க தான் செய்யும்.
ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ம்
அதை உடச்சி விட்டுட்டு அதை அப்படியே மூடி வச்சு வேக வச்சு அந்த ஸ்டீம்லேயே எடுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே முழுசாக பூண்டை உரித்து நம்ம போட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த பூண்டை வெந்து வரும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா முட்டை வந்து வாயுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அந்த பூண்டு சேர்த்து செஞ்சுருவாங்க ஆக்சுவலாக.
ம் ம்
அதாவது சமையல்லே மருத்துவத்தையும் சேர்த்து கொடுக்கணும் என்ன.
கண்டிப்பாக.
சரி, இப்போ மிக்சி ஜார் எடுத்துப்போம்.
ம்
இந்த குழம்புக்கு நம்ம அரைக்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா தேங்காய். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு சில்லு எடுத்திருக்கேன் நான்.
சரி.
கூடவே ஜீரகம், ஜீரகம் கூட கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம் இதுக்கு. இதை நம்ம அரைச்சிருவோம்.
ம்
இதை வந்து நல்லா அரைச்சிட்டே வருவோம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம், ஓகேவா? நல்லா பேஸ்டாகவே அரைச்சிடலாம்.
ஓ
இதில் நான் வந்து கொஞ்சமாக தான் தேங்காய் எடுத்திருக்கேன். சிலர் வந்து கூட நிறைய தேங்காய் எடுத்துகிட்டு கொஞ்சம் தேங்காய் உள்ளே போட்டுட்டு மீதியை பால் எடுத்து ஊற்றிடுவாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் போல் போர்ஷன் தான் குழம்பு வைக்கிறதால நான் அரைச்சே ஊற்றி வைக்கிறேன்.
சரி. ஓ
இதை நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதில் தக்காளி கொஞ்சம் எடுத்து போடுவோம். இதுக்கு தேவையான அளவு தக்காளி.
போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம்.
ஓகே. ஸோ இந்த உடச்சி விட்ட முட்டை குழம்புக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிட்டாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பூண்டு பூண்டு நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கிட்டாங்க. அது வதங்குறதுக்குள்ளே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சீரகம், தேங்காய் பல் எடுத்து அது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்காங்க. இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தக்காளி சேர்த்துருக்காங்க.
நல்லா தக்காளியும் வெந்து வந்துருச்சு நமக்கு.
ம்.
ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. ரொம்ப வதங்கினா புளிப்பு ஏறும் தக்காளியில், அது வெந்துடும் அதுவே.
சரி. ம் ம்
இப்போ மிளகாய் தூள், காரம் நம்ம விருப்பம்.
ம்
சிலர் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவாங்க. மல்லித்தூள், நான் ஆக்சுவலாக மிளகாய்த்தூள் மல்லித்தூள் நம்மக்கிட்ட தனியாக இருக்கிறதால போடுறோம். வீட்டில் நம்ம குழம்பு தூள் வச்சுருப்போம்ல, அது போட்டாலே நம்ம முட்டை குழம்பு சூப்பராக தூக்கலாக கொடுக்கும்.
ம் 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 ஓகே.
மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இதை நல்லா வதக்கி விடுவோம். கூடவே இந்த அரைச்சி விட்ட தேங்காய் சீரக விழுதையும் சேர்த்து விட்டுறலாம்.
ம்.
தண்ணி கொஞ்சம் விட்டு மிக்சி ஜார் அலசி ஊற்றிடலாம். இந்த கிரேவி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடிடலாமா?
ஓகே.
இப்போ வந்து நம்ம எத்தனையோ அடைகளை பார்த்துருப்போம், அதில் இது முட்டை அடை.
ம். ஓகே.
ஸோ அதில் வந்து பொட்டுக்கடலை மாவை பேக் பண்ண இது போட போகிறோம். உள்ள
ஓ.
உடச்ச கடலை நான் ஒரு மூணு முட்டை போடலான் இருக்கேன்.
ம். சரி.
உடச்ச கடலை, இஞ்சி பூண்டு விழுது,
ம்.
மிளகாய்த்தூள்.
ஸோ இந்த அடை சொல்லுங்கள் சுபா. நீங்கள் சொன்ன மாதிரி யூஸ்வலாக அடை அப்படின்னாலே நம்ம வந்து இந்த கடலை மாவு அந்த இதெல்லாம் போட்டு எல்லாம் செய்வோம்.
ம் ம் ம்
இந்த முட்டை உடச்ச கடலை எப்படி இது?
ஆமாம், நான் பருப்பெல்லாம் ஊற வைக்கல இன்றைக்கி வீட்டில்.
ஓகே.
அதாவது ஓகே Non-Veg டே இன்றைக்கி ஏதாவது ஸ்நாக்ஸ் ஈவினிங் சாப்பிட்லாம் ஒரு பிளான் பண்ணப்போ வீட்டில் இருந்து உடச்ச கடலை, சரி பருப்பெல்லாம் ஊற வச்சு பருப்பு அடைலாம் சுட்டா டைம் ஆகிட்டே இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு அடை போட்டு நானும் பசங்களும் அந்த கெச்சப் வச்சு தொட்டு சாப்பிட்டுட்டோம்.
ஓகே.
சில ஃபுட்டோட ர ரகசியம்லாம் சொன்னால் சிரிப்பு வந்துடும் எங்களுக்கு. சால்ட்டு தேவையான அளவு உப்பு, இதுக்கு உப்பும் தேவையான அளவு, நிறைய போட்டுற வேண்டாம், பார்த்து போடணும் உப்பு மட்டும். உப்பு, அப்புறமா கொத்தமல்லி நல்ல ஒரு வாசனையே கொடுக்கும் இதில்.
ஓகே.
இந்த அடையில் அப்படியே அந்த உள்ள கொத்தமல்லியோடு சேர்த்து சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு வெங்காயம். இந்த அடைக்கு கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், ஸ்ப்ரிங் ஆனியன் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உடச்சி ஊற்றிடலாம். இது கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக செய்கிற ஒரு அடை.
ஓகே. ஸோ இந்த முட்டை வச்சு பண்ணுற அடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் உடச்ச கடலை நல்லா பொடிச்சு எடுத்துக்கிட்டாங்க. தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணாங்க. ஸோ எல்லாம் சேர்த்து நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதோட வந்து முட்டையை வந்து எவ்வளோ தேவையோ அதை உடச்சி ஊற்றிருக்காங்க. ஸோ சுபா ம் ஓகே.
இப்போது அடைக்கு தவா வச்சுட்டேன். அது சூடாயிட்டே இருக்கட்டும்.
ம்
அதுக்குள்ள நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
ஓகே.
வாவ், நல்லா வெந்து வந்துருச்சு.
ம்
எல்லாம் தக்காளி எல்லாம் ஒன்று போல் வெந்து உடச்சி விட்ட முட்டை குழம்புங்கிறப்போ இப்போ உடச்சி தான் விட போகிறோம். இதை கரண்டிலாம் விட்டு குத்தக்கூடாது இனிமேல்.
ம் ம்
உடச்சி ஊற்றியாச்சுமா.
ம் ஓகே.
இப்போ மூட போகிறேன். இது வந்து அந்த ஸ்டீம்லேயே வெந்துடும் அந்த முட்டையை.
சரி.
இனிமேல் நான் கரண்டி வச்சு எதுவும் குத்திட்டுலாம் இருக்க வேண்டாம். இங்கே தவா சூடாயிடுச்சு.
ம்
இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். ஸோ அடை கொஞ்சம் நல்லா வேகட்டும். அடையும் கொஞ்சம் நேரம் மூடி வைப்போமா?
ஓகே.
லோ ஃப்ளேமே வச்சுருங்க, ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம்.
சரி. ம்
இது வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணுறேன்.
ஓகே. ம்
அப்போ திருப்பி போடணும் அதை. பொட்டுக்கடலை மாவுங்கிறதால தான். ஓகேவா?
ஓகே.
இது நல்ல ஸ்நாக்ஸ் தானே, அடை தானே இது.
உண்மையிலேயே நல்ல ஸ்நாக்ஸ். எஸ், ஒத்துக்கிறேன்.
திருப்பி போட்டாச்சு. அது கொஞ்சம் நல்லா உள்ளே வேகணுங்கிறது தான் நம்ம மூடி போடுறோம்.
சரி,
இந்த மாதிரி தான் வீட்டில் மழை டைமில் எங்கேயும் போக முடியாது, முட்டை மட்டும்தான் இருக்கும். அப்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணிவிட்டு ஜாலியாக சாப்பிட்டோம். நம்ம உடச்சி விட்ட முட்டை குழம்பு முட்டை நல்லா வெந்திருக்கும்.
ஓகே.
வெந்துருச்சா?
ம்
சூப்பராக இருக்குது. ஸோ நல்லா அந்த முழுசாக எல்லோ கிடைக்கிது. இதை வந்து கொத்தமல்லி தூவி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி இறக்கிடுவோம். ஓகேவா? உடச்சுட்ட முட்டை குழம்பு முட்டை அடையும் ரெடியாக இருக்குது.
thank you. So இன்றைக்கி முட்டை வச்சு ரெண்டு ரெசிபி சுபா சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு சுபா. ஆக்சுவலாக நான் தேங்காவோட சோம்பு வச்சு அரைப்பேன்.
சீரகம்.
நீங்கள் வந்து சீரகம் வச்சு அரைச்சது நல்லாவே இருக்குது. அதனுடைய ஃப்ளேவர் And டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
Thank you.
எக்ஸலண்ட். ஸோ யூஸ்வலாக நான் சொன்ன மாதிரி நமக்கு பைண்டிங்க்கு வந்து கடலை மாவு அதுதான் யோசிப்போம். நீங்கள் அது வந்து பொட்டுக்கடலை வச்சு பண்ணது இன்னும் நல்லாவே இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ஸோ ரீசெண்ட் டேஸாக கிட்ஸுடைய ரெசிபீஸாக கொண்டு வந்துட்டுருக்கீங்க.
கொண்டு வந்திருக்கேன்.
ஆக்சுவலி ரொம்ப நல்லாயிருக்கு Subha. Thank you so much.
Thank you Meenakshi.
முட்டை அடை செய்யும் முறை: ஒரு பவுலில் பொட்டுக்கடலை மாவு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய், ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து அதோடு முட்டையையும் உடைத்து ஊற்றி அடை போல் சுட்டெடுத்தால் சுவையான முட்டை அடை தயார். உடைத்துவிட்ட முட்டை குழம்பு செய்யும் முறை: கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் வெங்காயம், பூண்டு சேர்த்து நன்கு வதக்கவும். பிறகு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல், சீரகம் சேர்த்து விழுதாக அரைத்தெடுக்கவும். வெங்காயம் நன்கு வதங்கியதும் தக்காளி சேர்த்து தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்து அரைத்த விழுதையும் சேர்த்து கொள்ளவும். தேவையான அளவு தண்ணீர் விட்டு நன்கு கொதி வந்ததும் முட்டையை உடைத்து ஊற்றி கொத்தமல்லி தூவி பரிமாறினால் சுவையான உடைத்து விட்ட முட்டை குழம்பு தயார்.
இந்த ப்ரோக்ராமில் வந்து என்னோட கூட வந்து நீங்கள் எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு ஆர்எஸ்வி ஸ்பேஸ் உங்களுடைய பேர் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு சுபா நமக்காக சூப்பராக ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.